சரி வேதாந்தாச்சாரியவரியோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. பேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூர் அம்மேன் மேளம் மிக விளங்க விட்ட சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயுட பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையருதுங்கள் பாமாலை ஆய்வுகள் நூறுடன் 43 அன்புடனே அடியேன கருள் செய் நீயே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைய பாசுரம் ஆச்சரியமான பாசுரம். 5 பாசுரங்களில் எம்பெருமான்களுடைய நிலைகளை சொல்லி அதுக்கப்புறம் கிருஷ்ணானுபவத்திற்காக 10 பெண் பிள்ளைகளை எழுப்பி அவளும் கிருஷ்ணானுபவம் பெற்று நானே தானாயிடுக என்று சொல்லி இந்த கோதையினுடைய கோஷ்டியில் கலந்துண்டு எம்பெருமானுடைய நந்தகோபாலனுடைய கோவில் வாசல்ல நின்றுண்டு அவா கோவில் காப்பானே கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானேன்னு சொல்லி அவளும் என்னத்துக்கு இங்கெல்லாம் அதிகாலை ராத்திரியில் வரங்கோ அப்படின்னு கேட்டு, இல்லை நாங்கள்லாம் கிருஷ்ணனை சேவிப்பதற்காக வந்தோம் என்று சொல்லி, நாங்கள்லாம் பூதனை போல தனியாக வரல, நாங்கள்லாம் இடைய சிறுவர்கள் சிறுமிகள், நாங்கள்லாம் ஆயர் குலப்பெண்கள் எல்லாரும் கூட்டமாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எம்பெருமானை சேவிப்பதற்காக வந்துள்ளோம் என்று சொன்னதுனால மேற்கொண்டு நாங்கள் அப்படின்னு கேட்டால், அதனால் எங்களுக்கு கிருஷ்ண தரிசனத்துக்கு தடுக்கக்கூடாது, எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று சொல்லி உள்ளுக்குள்ளே போகிறா. அதுக்கு மேலே amparame தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரமோடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் எம்பெருமான் தான் எல்லாருக்கும் கொடுத்துந்தானா. ஆனால் எம்பெருமானே இங்கே வந்ததுனால அவனுடைய சொத்துக்கள் எல்லாமே நந்தகோபனை சேர்ந்ததாக இங்கே சொல்கிறா. அம்பரமேன்ற வார்த்தை அது எங்கேருந்து வருது அப்படின்னா வேதத்தில் இருக்குது. அன்னன்னிந்தியாது தத்விரதம், அன்னத்தை வந்து நிஷேதம் பண்ணக்கூடாது, அது இது பண்ணால் விரதம் அப்படின்னு ஆயிடும். ஆனால் அன்னைக்கு எல்லாரும் பிரசாதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா. ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு இடங்கள்லையும் வெளியில் அன்னம் மலை போல் குமிஞ்சின்னு கிடக்கிறது. அதனால் என்னன்னா க்ஷாமந்தான் ஏற்படும்ன்றது அல்லாடுவா அப்படின்று அதனுடைய தாத்பரியம் அன்னத்தை. அதனால் அன்னம் பிரம்மே திவ்யஜானாத் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இந்த அன்னமாகப்பட்டதை தான் தான் புசிச்சு இன்னைக்கு யாதவ பிரகாசராக ராமானுஜர் முன்னாடி நான் இருந்துருக்கேன்றத யாதவ பிரகாசரே தன்னுடைய சரிதத்தில் சொல்கிறார். அதனால் பாகவத பிரசாதம்ன்றது வந்து அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் வெறும் சோறு மட்டும் இல்லை, அது பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி இதில் வரைச்சே சொல்லுவாள், நானே சம்பாதிச்சது, நானே தளிகை பண்ணினது, நானே திருவாராதனம் பெருமாளுக்கு பகவன் நிவேதிதேஷு பதார்த்தேஷு அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லுவா. அது மாதிரி அந்த பிரசாதம் இருக்குது, அது அவ்வளோ விசேஷமாக பகவத் பிரசாதம். அதை தான் ஆழ்வாரன் சொல்கிறார், நான் இன்னைக்கு எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லலைன்னா அன்னைக்கு உபவாச நாள், வெறும் சாத்த சாப்பிட்டனானா அது வந்து சாப்பிட்டா மாதிரியே எனக்கு கிடையாது. ரெண்டாவது, அந்த வஸ்துக்கள் எல்லாமே நல்லவாள் இடத்துல போய் சேரணுமா. சும்மா ஏதோ போகிறேன் வரவன் என்ன மாதிரி போகிற வரவங்கிட்டெல்லாம் வரக்கூடாதான். நல்ல பாகவதோத்தமாள், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவாள், வித்வான்கள், ஆச்சாரியர்கள், அவாள் இடத்துல போய் சேரணுமா அந்த பிரசாதம். அதனால் இந்த இதை சொல்கிறா, அன்னத்துக்கு மிஞ்சினதான தானம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னாலாம். பொதுவாக எல்லாருமே அன்னதானம் பண்ணிடுறா. தீர்த்தம் எங்கேனா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தண்ணீர் பந்தல்னு வச்சுன்னு கொடுப்பா. அன்னதானம் எங்கே பார்த்தாலும் அன்னதானம் நடக்கும். ஆனால் தண்ணீர் பந்தல்னு பார்த்தோம்னா வெயில் காலத்தை இங்கேருந்து போனால் 4 கிலோமீட்டருக்கு அன்னட பக்கம் தான் இன்னொரு தண்ணீர் பந்தல் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வஸ்திரம் யாரா கொடுக்குறான்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம மாற்றுல கல்யாணம், நம்ம மாற்றுல விசேஷம்னா ஒரு ரெண்டு வஸ்திரத்தை எடுத்து போய் ஒருத்தரை கொடுத்துட்டு வர்றதுன்னு வச்சுட்டு போகலாம். ஆனால் நந்தகோபன் அப்படி இல்லையா. அவனுடைய திருமாளிகையில் எப்பயுமே வஸ்திரம், தீர்த்த, பிரசாதம் வரவா எல்லாருக்குமே அவன் கொடுத்துந்தானா. amparame தண்ணீரே சோரே அறம் செய்யும். அறம்னா தான தர்மங்கள் அப்படின்னா ஏன் இவன் செய்தான் தானே இங்கே கேள்வி. அந்த கேள்வி கேட்கச்சே எம்பெருமான் செஞ்சானான். யாருக்கு செஞ்சான்? அம்பரம். அன்னைக்கு திரௌபதிக்கு வஸ்திராபரணத்தும் பொழுது அம்பரத்தை வாரி வழங்கினான். தண்ணீரே குழந்தையா இருக்கச்சே இந்த பசுமாடுகளை ஆழின்னு போய் அந்த பசுவுக்கெல்லாம் கண்ணுக்குட்டியெல்லாம் தீர்த்தம் சாப்பிட தெரியாதான். அதனால் இவன் கையை முன்னாடி இப்படி பரப்பிண்டு காலை பின்னாடி பரப்பிண்டு இவன் ஜலத்தை இப்படி தான் சாப்பிடணுன்னு கிருஷ்ணனை பார்த்து அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் தீர்த்தம் சாப்பிடுமா. அது மாதிரி இது பண்ணணும். அதுவும் இல்லாத யுத்தத்தும் பொழுது இந்த குதிரைகளுக்கெல்லாம் தீர்த்தம் தேவைப்பட்டு தான். அதுக்கோசரம் கிருஷ்ணனே அந்த குதிரைகளுக்கு தீர்த்தத்தை கொடுத்தான், தாகத்தை போக்கினான்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுவும் இல்லாத சோறு அன்னம். இது யாருக்குடா கொடுத்தாருன்னா குசேலனுக்கு கொடுத்தாராம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இந்த மார்கழி மாசத்தினுடைய முதல் புதன்கிழமை குசேலருடைய புதன்கிழமைன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிறவா கொண்டாடுவா. அதனால் அப்பேற்பட்டதான கிருஷ்ணன் இந்த நந்தகோபனோட இல்லத்தில் வந்ததுனால இந்த நந்தகோபன் எல்லாருக்கும் கொடுத்துருந்தானா, அந்த அனுகிரகம் நந்தகோபனுக்கு கிடைத்தது. அதனால்தான் இங்கே எம்பெருமான்னு சொன்னால் நந்தகோபாலன் குமரன் இவன் ரெண்டு பேரும் நந்தகோபாலன் குமரன் amparame தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் நாளா. உள்ளுக்குள்ள வந்தா நந்தகோபனை இப்படிப்பட்ட தானம் தெய்வம் செய்தக்கூடியதான நந்தகோபாலனை எழுப்பினாளாம். அடுத்ததாக அவ பக்கத்தில் இருக்கக்கூடியதான கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு சொன்னாளாம். என்ன அப்படின்னா கொழுந்தேன்னு சொல்லச்சே இங்கே சொல்கிறா, தேவகி புலம்புறாளாம். என்ன மருவும் நின் திருநெற்றியில் சுட்டி அற அசை தரமணி வயிறிடும் முத்தம் தருதலும் உன் தன் தாதை போலும் வடிவு கொண்டுள்ளம் உள் குளிர விரலை செஞ்சிறுவாயிடைச் சேர்த்து வெகுளியால் நின்றிறைக்கும் அவ்வுரையும் திருவிலேன் ஒன்றும் பெற்றிலேன் எல்லாம் தெய்வநங்கை யசோதை பெற்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இவ தேவகி புலம்புறதாக குலசேகர ஆழ்வார் இங்கே பரும்புற. முழுவதும் வெண்ணெய் அலைந்து தொடு உண்ணும் முகிழஞ்சிறு தாமரை கையும் எழில் கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு கொள்கும் நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறுவாய் தெளிப்பதும் தொழுகையும் இவை கண்ட அசோதை தொல்லையின் பத்திருதி கண்டாளே அப்படின்னு தேவகி எம்பெருமான் அவதாரம் பண்ணா கூட இந்த லீலைகள்லாம் தேவகிக்கு கிடைக்கவே இல்லையாம். அவ எல்லாம் பாரு அந்த வாயில வெண்ணெயை வச்சுட்டு இருக்கான், கட்டுறான்னு வந்தோடனே அந்த வரலை வாய்க்குள்ளே வச்சுட்டு என்னை கட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் யாரா அனுபவிச்சான்னா யசோதை தான் அனுபவிச்சா, நான் எதுவுமே நான் அனுபவிக்கலை அப்படின்னு சொல்கிறான். ஆயர் கொழுந்தாய அவரால் புடையுன்னுமாய பிரானை என் மாணிக்கச் சோதியை தூயவமுதை பருகி பருகி என் மாய பிறவிமயர் வருத்தேனே. ஆயர் கொழுந்தாயன்னு இங்க எடுக்கிறா. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபால நந்தகோபன் குமரன் அப்படின்னாலாம் ஏராந்த கண்ணிய சோதைன்னு முதல் பாசுரத்தில் சொன்னதுனால இவ இங்கே எப்படி சொல்றாருன்னா, கும்பனார்க்கெல்லாம் இந்த யாதவ கூட்டத்துக்கெல்லாம் அவ கொழுந்தாக இருந்தாளாம். என்னடா இவ்வளோ விசேஷம் இவாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இல்லை இல்லை, இவாதான் ஏற்கனவே கர்தம பிரஜாபதியாகவும் தேவகூதியாகவும் இவா ரெண்டு பேரும் இருந்தா, இவாதான் தபஸ் பண்ணா, இவாளுக்கு ஸ்ரீஹரி அனுகிரகம் பண்ணார். என்ன, வாமனனாக அவதாரம் பண்ணார், கபிலனாக அவதாரம் பண்ணார், இப்போ கிருஷ்ணனாக இங்கே எழுந்தருளி இவாளுக்கு அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்னாலாம். குலவிளக்கே அங்கே ராமனை சொல்லச்சே சூரிய வம்சத்திற்கு ஒரு விளக்குன்னா, கிருஷ்ணனை சொல்லச்சே அணி விளக்குன்னு சொல்லிட்டு சொன்னா, இங்கே வரச்சே ஆயர் கொழுந்தே குலவிளக்கு, இந்த குலத்திற்கே யசோதை ஒரு விளக்காக இருந்தால், ஆயர்பாடிக்கு அணி விளக்காக இருந்தால். ஆக எம்பெருமாட்டி, அங்கே எம்பெருமான்ற பதம் போகிறதுனால எம்பெருமாட்டின்னு இங்கே சப்தத்தை இட்டு யசோதாய் அறிவுராய்னாலாம், அங்கே எழுந்திராய்னா இங்கே அறிவுராயின்னு சொல்லிட்டு வித்தியாசப்படுத்தி காமிக்கிறார். என்னத்துக்கு அப்படின்னா, அடுத்ததாக கிருஷ்ணனை எழுப்பணும், அதனால் அம்மாவை எழுப்பினா. அம்பரமோடொரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே. இங்கே திருநெடுந்தாண்டகத்தில் திருமங்கை ஆழ்வார் சொன்னார், பொன்மதியில் புனருருவில் ஒருகால் நிற்ப ஒரு காலும் காமரு சீர் அவுணன் உளத்து என்மதியும் கடந்தனன் மீது போகி இரு விசும்பு புலனொடு போய் எழுந்து மேழை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடித்தாரகையின் புறந்தடவி அப்பால் முக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ற எந்தை மலர் உறையும் திருவடியை வணங்கினேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்பெருமான் திருவிக்கிரமதாரத்தை பற்றி இங்கே சொல்கிறார். உம்பர்னா தேவர்களாம், கோமான்னா அவருக்கெல்லாம் தேவாதிராஜன் ராஜாதிராஜன்னு சொல்கிற மாதிரி உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். திருமழிசை ஆழ்வார் ஒவ்வொரு திவ்ய தேசமாக போயிட்டே இருக்காராம். திருக்குடந்தை அமுதன் சன்னதிக்கு போகச்சே அமுதன் சயனிச்சுட்டாரான். அதனால் இவருக்கு நான் வந்திருக்கேன், நீ என்னை பார்க்காத, உனக்கு என்ன படுத்துக்க வேண்டி இருக்குதுன்ற இதை வச்சு உலகம் வளர்ந்த இளைப்பாக நீ உறங்கிக்கின்றாயா அப்படின்னு கேட்டு, நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலமேனமாய் இடந்தைமை குளங்கவோ இலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரிக்கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு வாழி கேசனே அப்படின்னு நான் வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு படுத்திருந்தியானா என்ன அர்த்தம்? அதனால் நீ வந்து அன்னைக்கு ராமாவதாரத்தில் எழுந்து நடந்து போனதுனால உனக்கு காலெல்லாம் வலிக்கிறதா? நடுங்கஞால மேனமாய் அன்னைக்கு இரண்யனாருடைய கம்பத்தில் ஆர்ப்பரித்திருந்தனால உனக்கு வந்து இதுவாக இருக்கா, சிரமமாக இருக்குதா? அதனால் நீ அங்கேருந்து வந்து இந்த காவேரி கரையில் இருக்கக்கூடியதான குடந்தையில் என்ன நீ பாட்டுக்கு படுத்துன்ட்டியா, நான் வந்திருக்கேன், எழுந்திருந்து பேசு, நீ எழுந்து உக்காண்டு என் கூட நீ பேசு அப்படின்னால்தான். அதனால்தான் பெருமாள் அங்கே உத்தான சயனாக எம்பெருமான் சேவை சாய்க்கிறார். உறங்காது எழுந்திராய் அப்படின்னாளா. அடடா, கிருஷ்ணன் எப்படி இருப்பான், அண்ணன் தூங்கின்னு இருக்கான், தம்பி எப்படி எழுந்திருப்பான்? அதனால் அண்ணனை எழுப்பினாதானே தம்பி எழுந்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு செம்பொற்கழலடி செல்வா பலதேவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவனை எழுப்பினாலாம். நம்ம சம்பிரதாயத்தில் நாத முனி கழலே எப்படி செம்பொற்கழலடி அப்படின்னு பலராமனை சொல்கிறாளோ ஆண்டாள் சம்பிரதாயத்தில் நாதமுனிக்கு நாதமுனி கழலே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி தேசிகன் சொல்கிறார். மூளும் தவநெறி மூட்டிய நாதமுனி கழலே, அதேமாரி செம்பொற்கழலடி செல்வா பலதேவா சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மரவடியாம், நீள் கடலுள் என்றும் புனியாம், அணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்குமனையாம், திருமார்க்கு அரவு என்று அவருடைய தமையன பலராமனை இங்கே எழுப்புவதாக இங்கே சொல்கிறா. எழுப்பி உம்பியும் நீயும் உன் தம்பியும் நீ எழுப்ப வேண்டும், ஆகவே படுத்துன்னு இருக்காதுங்கோ, எழுந்திருந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்கிறா. இதில் நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, நாமளும் நம்மளுடைய அகங்கார மமகாரங்களெல்லாம் விட்டழித்து எம்பெருமானிடத்தில் பிரார்த்தித்து, அது எப்படி பிரார்த்திக்கணும்னா பெரியோர்களை முன்னிட்டு பிரார்த்திக்கணுமா, பாகவதாளை முன்னிட்டு பிரார்த்திக்க வேண்டும். பெருமாள் நமக்கு அனுக்கிரகம் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணதாரிணே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.